நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 1000 ரூபாய் முதல் 7500 ரூபாய் வரை ஓய்வூதியம், 4% கூடுதல் பென்ஷன் சற்று முன் வெளியான புதிய தகவல். என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக யாருக்கெல்லாம் எந்தெந்த ஓய்வூதியம் வாங்குபவர்கள், எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்களுக்கு 1000 முதல் 7000 ரூபாய் வரை ஓய்வூதியம் வழங்குவது சார்ந்த தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளதா, அல்லது ஓய்வூதியர்கள் பென்ஷனர்கள் தரப்பில் வைக்கப்பட்டுள்ள கோரிக்கையின் அடிப்படையில் தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளனவா, இதன் மூலமாக எதன் அடிப்படையில் 4% கூடுதல் பென்ஷன் வழங்கப்படும் என்பது சார்ந்த முழு விவரங்களும் சொல்லி பார்க்கலாம். அதேபோல் 4% கூடுதல் பென்ஷன் வயதின் அடிப்படையில் வழங்கப்படுமா என்பதை பற்றியும் தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ண எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தனியார் துறை ஊழியர்களுக்கு EPFO ஓய்வூதியம் வழங்குகிறது. அதன் பெயர் பணியாளர்கள் ஓய்வூதிய திட்டம் அல்லது EPS. ஒருங்கமைக்கப்பட்ட துறை தொழிலாளர்கள் EPFிற்கு மாதத்திற்கு அடிப்படை சம்பளம் மற்றும் DAவில் 12% பங்களிக்கின்றனர். முதலாளியும் அதே தொகையை டெபாசிட் செய்கிறார். இருப்பினும் முதலாளி அல்லது நிறுவனத்தின் பங்குகள் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்படுகின்றன. இதில் 8.33% வருங்கால வைப்பு நிதி EPF திட்டத்திற்கும் 3.67% ஓய்வூதிய EPS திட்டத்திற்கும் செல்கிறது. ஓய்வூதிய திட்டத்தில் ஓய்வூதியம் பெற குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் பங்களிப்பு தேவை. அதிகபட்ச ஓய்வூதிய சேவை 35 ஆண்டுகள். இப்போது கேள்வி என்னவென்றால், ஓய்வுக்கு பிறகு எவ்வளவு ஓய்வூதியம் பெறப்படும் என்பதை எப்படி அறிவது? ஓய்வூதியத்தை கணக்கிடுவதற்கு ஒரு சூத்திரம் உள்ளது. அதாவது EPS equal to சராசரி ஊதியம் இன்ட்டு ஓய்வூதியம் பெறக்கூடிய சேவை டிவைடட் பை 70. சராசரி ஊதியம் என்பது கடந்த 12 மாதங்களின் அடிப்படையில் கணக்கிடப்படும் அடிப்படை ஊதியம் மற்றும் DA. அதிகபட்ச ஓய்வூதிய சேவை 35 ஆண்டுகள். ஓய்வு ஊதியம் அதிகபட்சம் 15,000 புள்ளிகள். ஒரு மாத ஓய்வூதியத்தின் அதிகபட்ச தொகை ரூபாய் 15,000 இன்ட்டு 8.33 ஈக்குவல் டு 1250 ரூபாய். இப்போது EPS ஓய்வூதியம் அதிகபட்ச பங்களிப்பு மற்றும் அதிகபட்ச ஓய்வூதிய சேவையின் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. பின்னர் EPS equal to 15,000 into 35 divided by 70, அதாவது மாதம் 7,500 ரூபாய். எனவே EPFஇல் அதிகபட்ச ஓய்வூதியம் 7,500 ரூபாய் மற்றும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் 1000 ரூபாய் ஆகும். இந்த ஃபார்முலா மூலம் யார் வேண்டுமானாலும் தங்கள் ஓய்வூதியத்தை கணக்கிடலாம். நவம்பர் 15, 1995ற்கு பிறகு ஒழுங்கமைக்கப்பட்ட துறையில் சேரும் ஊழியர்களுக்கு இந்த EPS formula பொருந்தும். இந்த காலத்திற்கு முன்பு பணியாளர்களுக்கு வெவ்வேறு விதிகள் உள்ளன. மறுபுறம் தற்போதைய ஊதிய அமைப்பு மற்றும் பணவீக்கத்தை கருத்தில் கொண்டு சராசரி ஓய்வூதியத்தின் உச்சவரம்பை உயர்த்த வேண்டும் என்று ஊழியர்கள் அமைப்புகள் கோரிக்கை விடுத்துள்ளன. EPS விதிகளின்படி ஒரு ஊழியர் 58 வயதில் ஓய்வூதியம் பெறலாம். வேண்டுமென்றால் அதற்கு முன்கூட்டியே பென்ஷன் எடுக்கலாம். இதற்கு நீங்கள் முன்கூட்டியே ஓய்வூதியம் திட்டத்தை தேர்வு செய்ய வேண்டும். இந்த திட்டத்தின் கீழ் 50 வயதிற்கு பிறகு ஓய்வூதியத்தை திரும்ப பெறலாம். இருப்பினும் இதில் ஓய்வூதியத்தின் அளவு 4% குறைக்கப்படும். ஒருவர் 56 வயதில் மாதாந்திர ஓய்வூதியம் பெற தொடங்குகிறார் என்று வைத்துக்கொள்வோம். அப்போது அவருடைய அடிப்படை ஓய்வூதியத்தில் 92% கிடைக்கும். மேலும் ஒருவர் 58 வயதிற்கு பதிலாக 60 வயதில், இது வந்து 50 கிடையாது, 60 வயதில் ஓய்வூதியம் பெற்றால் அவர் ஓய்வூதிய தொகையை விட 4% கூடுதலாக பெறலாம். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.